வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த புதன் கிழமையில் வரும் தை மாத பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த பௌர்ணமி நாளில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் துவரம் பருப்பில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைப்பதன் மூலம் 100% கடனெல்லாம் அடைந்து பணம் சேருவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன பொருளை துவரம் பருப்பு டப்பாவில் வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். பொதுவாகவே தை மாதத்தில் பௌர்ணமி தினத்தோடு சேர்ந்து பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரும். அந்த நாளை தான் நம்ம தை பூச விழாவாக கொண்டாடுவோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வந்தாலும் கூட ஒவ்வொரு மாதத்துக்கும் பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது. அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருவது இந்த மாதத்திற்கு கூடுதல் சிறப்பு. தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்ததான அந்த தைப்பூச திருநாளோடு சேர்ந்து வருது. அந்த வகையில் இந்த தை மாத பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு நம்ம சமையல் அறையில் சமையல் செய்வதற்கு தேவைப்படும் பொருட்களை அந்தந்த டப்பாவில் சேகரித்து வச்சுருப்போம். அதில் குறிப்பாக துவரம் பருப்பு சேகரிக்கும் அந்த டப்பாவோ அல்லது எந்த நீங்கள் கண்டெய்னரில் வச்சுருக்கீங்களோ அந்த டப்பாவில் நம்ம வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தாலும் அந்த தங்கத்தையோ அல்லது வெள்ளியிலான பொருட்கள் ஏதாவது இருந்ததுன்னா, வெள்ளி நாணயம் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை பௌர்ணமி நேரம் என்ன அப்படிங்கிறத சரியாக பார்த்துட்டு அந்த பௌர்ணமி திதி இருக்கும் அந்த அற்புதமான நேரத்தில் அந்த தங்கத்தையோ அல்லது வெள்ளியிலான நாணயத்தையோ அந்த துவரம் பருப்பு டப்பாவில் அடியில் நல்லா மறைச்சி வச்சிடலாம். பௌர்ணமி திதி முடிந்த பிறகு அந்த பொருளை எடுத்து மீண்டும் பீரோவில் அது எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்துல வச்சிடலாம். அந்த துவரம் பருப்பையும் அன்றாடம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு சின்ன விஷயந்தான். அந்த பொருள் தங்கமோ அல்லது வெள்ளியிலான நாணயத்தை துவரம் பருப்பில் அந்த பௌர்ணமி திதியப்போ மறைச்சி வைக்கும் பொழுது கடன் தீருவதற்கான வாய்ப்பும் பணம் பெருகுவதற்கான வாய்ப்பும் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு பௌர்ணமியும் இதை செஞ்சுக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அதிலும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்தை தவற விடாமல் தங்கத்திலான நாணயமோ அல்லது வீட்டில் ஏதாவது தங்க பொருட்கள் இருந்தால் அதை பௌர்ணமி நேரத்தில் துவரம் பருப்பில் மறைச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளியிலான நாணயம் அல்லது வெள்ளி பொருட்கள் ஏதாவது இருந்தால் அதை துவரம் பருப்பில் மறைத்து வைத்து நிச்சயமாக நம் கடன் தீர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த ஒரு சின்ன விஷயத்தை பௌர்ணமி தினத்தன்று செய்து பல மாற்றங்களை வாழ்வில் பார்த்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.